சாலை பேரிடர்களில் சிக்கி மருத்துவமனையில் சேர்க்கப்படுபவர்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் இரண்டு லட்சம் ரூபாயை அரசு சார்பில் வழங்கும் இன்னுயிர் காப்போம் திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக கூறியுள்ள அமைச்சர் மா சுப்பிரமணியன், தமிழர்கள் மட்டுமின்றி வெளி மாநிலத்தவர்கள், வெளிநாட்டினர்களுக்கும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
சாலை விபத்துகளில் சிக்குபவர்களை உடனடியாக மீட்டெடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி ஐம்பது அரசு மருத்துவமனைகள், நானூத்தி எழுபத்தி மூன்று தனியார் மருத்துவமனைகள் என்று எழுநூத்தி இருபத்தி மூன்று மருத்துவமனைகளில் உடனடியாக சேர்த்து சேர்த்த முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரு லட்சம் ரூபாய் அரசின் சார்பில் தந்து அவருடைய உயிரை காப்பாற்றுவது என்கின்ற வகையிலான ஒரு மிக சிறந்த திட்டம். இந்த திட்டத்திற்கு பெயர் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் நடக்கிற இந்த விபத்துகளில் முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் காயமடைவோருக்கு நூத்தி ஒரு வகையான மருத்துவ சிகிச்சை முறைகள் இலவசமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக இந்த அரசு இதுவரை ஒட்டுமொத்தமாக செலவிட்டிருக்கிற தொகை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் நான்கு லட்சம் விபத்துகளில் சிக்கியவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள்.